Hi hello வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show the Boss Review. நான் உங்க விஜய் தயா.
நான் உங்கள் விஜய் சதீஷ்.
ஸோ இன்னைக்கு பாஸ் ரிவ்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே எபிசோடு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதீஷ் அவர்களுடைய ஃபேவரேட் கண்டஸ்டன்ட் திவாகரை வந்து விஜேஎஸ் எப்படி ரோஸ்ட் பண்ணாருன்னு பார்க்கும்போது செம ஃபன்னியாக இருந்தது.
அது என்ன ஃபேவரட் கண்டஸ்டன்ட் எனக்கு புரியலையே.
இல்லை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல,
அப்படின்னு நான் எங்கேயுமே சொல்லிக்கல. அதிகமாக விமர்சனம் பண்ணுறது நான் தான்.
அதனால தான் சர்க்காசமாக.
அப்படி கிடையாது. இல்லை இல்லை அது அப்படி தெரில எனக்கு.
ம்
அண்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த வீக்கெண்டோடைய எவிக்ஷனாக இருக்கட்டும், இந்த வீக்கில் நடந்த சில விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த வீக்கா இல்லை அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடில் நடந்த சில விஷயங்களை கேட்குறேன்.
சாட்டர்டே சண்டே மட்டும் சொல்லுங்கள்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸ்பெக்டட் அப்படின்னா, விஜய் சேதுபதி திவாகரை ரொம்ப ரோஸ்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். அது நடந்தது, அது எனக்கு ரொம்ப ஃபன்னியாக இருந்தது ஒன்று.
ம் ம் எந்த எந்த இடத்துல ரோஸ்ட் பண்ணார்?
ரெண்டா, அவர் வந்து அந்த டாக்டர் ஏதாவது உடம்பு சரியில்லை, வினோத் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு. வினோத் ஒன்றும் இல்லையா வினோத், ஏதாவது ஒன்றுன்னா திவாகர் கிட்ட சொல்லுங்க, டாக்டர் வந்து சரி பண்ணிடுவாரு அப்படின்றது.
ம்
அப்புறம் இப்படி இப்படி ஆக்ஷன் பண்ணி எனக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு அவர் நைஸாக அடிச்சாரு.
ரோஸ்ட்டு கிடையாது. இல்லை, அது ஆக்சுவலாக சொல்ல போனால் அப்படி இல்லை. ஆக்சுவலாக அவருக்கு உள்ளே வேறு ஏதோ ஒன்று சொல்லணும்னு தோணியிருக்கு.
ம்
பட் ஆனால் அவர் அப்படி சொல்லலை. ஏன்னா ஆதிரையை கம்பேர் பண்ணும்போது திவாகர் அவர் அந்த அளவுக்குலாம் எதுவுமே பேசலை.
டீசன்சி காரணமாக. அதுதான் அதுதான். ஆனால் ஆடியன்ஸ் கிளாப் பண்ணும்போதும் நீங்கள் இப்படி தட்டி தட்டி தான் ஏற்றி வச்சிருக்கீங்கன்னு சொன்னது அவர் வந்து கொஞ்சம் லைட்டாக.
ஏன் அப்போ உங்களுக்கு எங்கே போணுச்சு அறிவு? நீங்கள் உள்ளே அழைச்சிட்டு வந்தீங்கல்ல, லாஜிக்கலாக பார்த்தா நார்மலைஸ் பண்ணுறீங்களே நீங்கள், இந்த இந்த கிறுக்குத்தனத்தை நார்மலைஸ் பண்ணுறீங்களே, ஆடியன்ஸை சொல்கிறீங்க நீங்கள் உள்ளே அழைச்சிட்டு வந்தனால தானே அவங்க அவங்க அப்பயும் சரி இப்பயும் சரி கோமாளியாக தான் பார்த்து கை தட்டுறாங்க.
ம் ம் ம்
உள்ளே அழைச்சிட்டு வந்த நீங்கள் தானே கோமாளி.
ம்
அதனால் அதை ரோஸ்ட்டாக எடுத்துக்க முடியாது. இவங்க எகெயின் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க, எகெயின் பூஸ்டப் தான் பண்ணுறாங்க, நார்மலைஸ் தான் பண்ணுறாங்க. அதனால் அது ரோஸ்ட்டு கிடையாது.
ஆமாம்.
அது
ஸோ அண்ட் ஆனால் அவர் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அவர் கருத்துக்களை சொன் சொன்னார் தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்
பட் வந்து இந்த வீக் திவாகர் போவாங்கன்னு எக்ஸ்பெக்டடு, அனுப்பலை. We all know.
Diwakar போக மாட்டாங்க. கடைசி ஒரு சில வாரங்கள் வரைக்கும் திவாகர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
அண்ட் எனக்கு என்ன ஒரு ஷாக்கிங், என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னா, ஃபர்ஸ்ட் திவாகர் வந்து நான் என்ன நினச்சேன்னா, சாட்டர்டே சண்டே திவாகரோட உண்மையான முகம் வெளியே வரும்னு நான் நினச்சேன்.
ம்
ஆனால் அவர் என்ன பண்ணார், விஜேஎஸ் கிட்ட ஈ ஈ ஈன்னு இப்படியே இருந்தார்.
அவர் இல்லை, அவர் இந்த ஷோலையுமே இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டிபேட் ஷோலையுமே கலந்துக்கிட்டார். அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரியே ஒருத்தவங்க பேசும்போது க கம்முன்னு தான் இருந்தார் அவர்.
ம்
அவர் அவர் வந்து வெளில ஒரு முகமும் உள்ள ஒரு முகமும் இருக்கார். ஓகேவா?
ம்
ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சு கேமராக்கு பின்னாடி ஒரு முகமாக இருக்கார், கேமராக்கு முன்னாடி ஒரு முகமாக இருக்கார். அதேமாரி வெளில இருக்கும்போது வேற ஒரு முகம் அவருக்கு, உள்ளே போனதுக்கப்புறம் வேற ஒரு முகமாக இருக்குது. அதே விஜய் சேதுபதிட்ட பேசும்போது இந்த இடத்துல அவர் பக்கா, அவர் வந்து இன்னசென்ட்லாம் கிடையவே கிடையாது.
ம் கம்ப்ளீட்டா வேற ஒரு முகம்,
அவர் அது பக்கா கிரிமினல். அது கிரிமினல் இந்த சென்ஸ். இது இந்த வேர்டு வந்து தப்பா அப்படின்னா லைக் நான் அந்த மீனில் சொல்ல, பட் ஆனால் கண்டென்ட்டை எப்படி பண்ணலாம், இன்னசென்ட்டே கிடையாது.
பச்சையா நடிக்கிறாருன்னு தெரியும். ம்
நல்ல பிஆர் டீமை வச்சுக்கிட்டு அழகாக சூப்பராக வராரு அவர்.
ம்
ஸோ அதனால் அவர் தெரில, மேபி அவரை வந்து கண்டுக்காமல் விட்டாலே அவர் யாருன்னு அவரே எக்ஸ்போஸ் ஆகிடுவார்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து சேனல் வந்து திவாகரை பூஸ்டப் பண்றாங்க அப்படின்னு சொன்ன ஒரு பாயிண்ட் நான் எங்கே அக்செப்ட் பண்ணிப்பேன்னா, ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க, யாருக்கு ஃபாலோவர்ஸ் கூடி இருக்கும் யாருக்கு வந்து இறங்கி இருக்கும்னு.
ம் ம்
மோஸ்ட் ஆஃப் the contestants திவாகரை சொன்னாங்க ஃபாலோவர்ஸ் கூடி இருக்குன்றதுல.
ம்
எனக்கு அவ்வளோ எரிச்சலாக இருந்தது அதை கேட்கும்போது, வை அப்படின்ற மாதிரி.
ஏன்
Because
followers இந்த சென்ஸ் நெகட்டிவ் சென்ஸாகவும் இருக்குல்ல,
இல்லை கூடி இருக்கும் இறங்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுக்கு அவர் வந்து அந்த பாசிட்டிவ் இதில் தான் அது கேட்டார்.
அந்த அதெல்லாம் அக்செப்டன்ஸ் தான். ம் ம்
இறங்கிருக்குன்றது தான் நெகட்டிவ் சென்ஸ், இறங்கிருக்குன்றது எல்லாரும் கமுருதீன் அண்ட் பாரு சொன்னாங்க. பாரு அக்செப்டட், ஆனால் கமுருதீன் நான் அக்செப்ட்.
கம்பேர் கம்பேரிசன் ஒன்று இருக்குல்ல. இப்போ இங்கே வந்து ஒரு பது பத்தொம்போது பேர் இருக்காங்க, சாரி பதினெட்டு பேர் இருக்காங்க.
ம்
அப்போ ஆமாம் பத்தொம்போது பேர் தான் இருக்காங்க, ஒருத்தவங்க வெளில போயிட்டாங்க ரைட்டா.
ஆமாம்.
அப்படிங்கும்போது அந்த பத்தொம்போது பேரில் யார் ஓவராக வந்து இரிட்டேஷனை சம்பாரிச்சது அப்படின்னு கேட்டால் பார்வதி தான்.
ம்
ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்வதி தான் டவுனு, திவாகர் ஓகே அப்படிங்கிற ஒரு இதுதான் வச்சுங்களேன்.
ம்
இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்ல முடியும். சபரியை ஒரு சில பேர் சொன்னாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க ஆல்ரெடி ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ம்
அவங்களுடைய இப்போ கனி கனியக்காவாக இருக்கட்டும், சபரி அண்ணா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல பு குட் புக்ஸில் தான் இருக்காங்க. திவாகர் வந்து குட் புக்ஸ்லாம் இல்லை, கம்பேரிட்டிவ்லி திவாகரை விட பார்வதி தாங்க அப்படிங்கிற வார்த்தை தான் அது.
இல்லை. பட் எஃப்ஜே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடிலாம் அவர் கேட்க மாட்டார், இப்பெல்லாம் கேட்டுக்கிறாரு, அவர் தண்ணியை சேஞ்ச் பண்ணிக்கிறாரு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருந்தாங்கன்னா அவர் கண்டிப்பாக மாற்றி அவரோட பெஸ்ட் பர்சனல்.
ம்
எனக்கு எஃப்ஜேவா இப்படி பேசுறாரு திவாகர் பத்தின்ற ஷாக், என்னால் அதை ஏற்றுக்கவே முடியும்.
அதே செகண்ட் எஃப்ஜியை திருப்பி ஒரு வார்த்தை சொன்னார், அதை நீங்கள் நோட் பண்ணல.
என்னது?
இப்போ தான் சொல்லிட்டு வந்தோம் திரும்பி ஆரம்பிக்காதானே அப்படின்னு ஒரே வார்த்தையை சொல்லிட்டார் அவர்.
ம்
அவர் எஃப்ஜியை வந்து இப்போ எல்லா இடத்துலையும் இரிட்டேட் பண்ணுறவங்க ஒரு இடத்துல மாறும்போது ஓகேப்பா பரவாயில்லப்பா ஓரளவு கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல தான் தோணும். திரும்பி இரிட்டேஷன் பண்ணும்போது என்னையா இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல தான் தோணும். ஸோ அதை அவர் அட்ரஸ் பண்ணுறாரு தான்.
ம் ஓகே.
அதனால் அது அது வந்து அதான் சொல்கிறேன், இந்த விஷயத்தில் கம்பேரிட்டிவ்லி பார்வதி தான் அதிகம்.
ம்
அதனால திவாகர் ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அது end of the day normalise பண்ணுற புல்ஷிட் வேலை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் ஆமாம். ஸோ இந்த ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன, ஆக்ஷன் கட்டு, அது நிறைய பேர் பார்வதி தான் சொன்னாங்க.
ஆக்ஷன் கட்லாம் எனக்கு ஏற்றுக்கவே முடியல. திவாகர் கையில் கிளாப் போர்டை கொடுத்து ஆக்ஷன் கட் பண்ண சொல், ஓகே எல்லார் கையிலையும் எல்லாமே இருக்கலாம், அது ஃபைன். பட் அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காரு, அவர் கையில் ஒரு கிளாப் போர்டை கொடுத்து தட்ட சொல்லும்போது தான் இங்கே வேறு மாதிரி அது எனக்கு பர்சனலாக அது பிடிக்கல.
ஓகே.
ஆமாம், எனக்கு பர்சனலாக அது பிடிக்கல.
ஆமாம். அண்ட் வந்து நான் என்ன நினச்சேன்னா, சில இடத்துல வந்து பிரவீன் காந்தி அண்ட் விஜய் சேதுபதிக்குமே முரண்பாடு வந்தது. ஏன்னா விஜய் சேதுபதி சொல்றதா அவர் ஏத்துக்கல, விஜய் சேதுபதிக்கு என்ன லிசன் பண்ண மாட்டாருன்ற மாதிரி இருந்தது.
ஆமாம், பிரவீன் பிரவீன் காந்தி எனக்கு என்னன்னா, பிரவீன் காந்தி பே ஆக்சுவலாக உள்ளே இருக்கும்போது செம்மையாக இருந்தார். ஓகே, மனுஷன் வே வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ். ஏன்னா இங்கே இங்கே நான் அவரோட நிறைய நேர்காணல் பண்ணியிருக்கேன். எனக்கு அவருக்கும் பல வாக்குவாதம் வந்திருக்கு நேர்காணல்லையே. லிட்ரலாக ரொம்ப ஹீட் மூமெண்ட்லாம் ரெண்டு பேருமே போயிருக்கோம்.
ஆ
ஓகேவா?
ஆனால் நான் உள்ளே பார்க்கும்போது அந்த மனுஷன் வேற மாதிரி தெரிஞ்சார். டு பி ஹானஸ்ட், நிறைய விஷயங்கள் அவர் வந்து கன்சியூம் பண்ணார், நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணார்.
ஓகே.
பட் ஒரு சில விமர்சனங்கள் நம்மளே விமர்சனம் பண்ணோம்.
ம்.
அவர் ஃபெமினிசம் அப்படிங்கிற இதை தப் I mean male and female அப்படிங்கிற ஒரு விதத்தில் மேல் டாமினேஷன் மாதிரி பேசுகிறாரு.
தப்பா போட்டுருச்சு.
அப்படி பார்க்கும்போது அப்படி தெரியுது.
ம்.
வெளில வந்து விஜய் சேதுபதியை போட்டு கன்ஃபியூஸ் ஆக்கி விட்டு போயிட்டார். நான் ஒன்று, ஐயா என்னங்க ஐயா உள்ள ஒரு மாதிரி நல்ல இதில் இருந்தீங்க, வெளில வந்த வாரத்துக்கு இப்படி மாறிட்டீங்களே, இவ்வளோ நாள் சம்பாதிச்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி ஃபீல் ஆனிச்சு எனக்கு.
ம்.
விஜய் சேதுபதியுமே அது இப்போ சொன்னீங்களே ரோஸ்ட்டுனா இதுதான் ரோஸ்ட். விஜய் சேதுபதி பண்ண ரோஸ்ட் பிரவீன் காந்தியை தான் பண்ணார், ஓகேவா?
ம்.
திவாகரை ரோஸ்ட் பண்ணல, பிரவீன் காந்தியை சூப்பராக ரோஸ்ட் பண்ணார். இது ரோஸ்ட்.
ஆ. அண்ட் பிரவீன் காந்தி நான் என்ன நினச்சேன்னா, முன்னாடி அவங்க பேண்டர் வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா இவர் போக மாட்டாரு. ஏன்னா விஜய் சேதுபதிக்கும் பிரவீன் காந்திக்குமே முரண்பாடுகள் வருது. ஏன்னா விஜய் சேதுபதி ஒன்று சொல்லும்போது பிரவீன் காந்திக்கு மூஞ்சி மாறுற விஷயமா இருக்கட்டும்.
பெரிய டேரக்டர் மேபி இன்னைக்கு வந்தவன் எப்படி என்ன சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் அவங்க இருக்காங்களா அப்படின்னு தெரியல.
ம்.
அப்படி இருந்தால் அது ரொம்ப தப்பு, அதை மாற்றிக்கணும் தான்.
ம். அது மாதிரி அண்ட் சொல்றதை கேட்காத மாதிரி இருக்கட்டும். And last season Vijay Sethupathi first சீசன்னால எல்லாரும் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, பேச விடாம வந்து கட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு.
ம்
ஆதிரைக்கு எவ்வளோ பாசிட்டிவ் இது வந்தது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம்.
எனக்கு ஆதிரை விஷயத்தில் டு பி ஹானஸ்ட் ஓப்பனாக சொல்ல போனால் ஆதிரை ஃபஸ்ட்டே பிக் பாஸை வந்து நிறைய இடத்துல கொஷின் பண்ணாங்க, ஷோ உள்ளேயுமே நிறைய இடத்துல கொஷின் பண்ணாங்க, ரைட்டா?
ம். ம்.
அந்த விஷயத்தை நம்ம ஏன் என்னை கொஷின் பண்ணுறேன்னு கேட்டால் தப்பாயிடுங்கிறதுக்காக இப்படி ஒரு லாஜிக்கலாக யோசிப்போம். விஜய் சேதுபதி இதுக்கு திட்டக்கூடிய ஆளா ஃபஸ்ட்டு, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
உக்காந்து எஞ்சிக்கிறதுக்கா?
உட்காந்து எழுந்திரிக்கிறதுக்கு திட்டக்கூடிய ஆளா கிடையவே கிடையாது.
ஆக்சுவலாக ஆடியன்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது பின்னாடி ஒரு உள் மீனிங் இருக்கு அப்படின்னு. என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நீ ஏன் அதை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிற? அப்படி பிரேக் பண்ணா நீ தனித்துவமா தெரிய மாட்ட, வேற ஒரு மாதிரி தெரியவா, அதை மாத்திக்கோங்கன்றது தான் அது.
கொஞ்சம் கொஞ்சம் புரிதலோடு இதை நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
வேறு விஷயத்துக்கு பேசி இப்போ உதாரணத்துக்கு மாஸ்க் போட்ட விஷயம் இருக்குல்ல, டைரெக்டாக நீங்கள் மாஸ்க்கை வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது, this is a rules அப்படின்னு சொல்கிறது ஃபைன், ஓகேவா?
ஆமா. ம்.
ஆனால் ஆ அதை தான் சொல்ல வரேன்.
ஆனா அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணலையே.
ஆனால் உட்காந்து எந்திரிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ நான் உட்கார்றது கம்ஃபர்டபுள்.
ம்.
விஜய் சேதுபதியே நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர் எல்லாத்துக்குமே அவருடைய ஈக்குவாலிட்டியை பே ஈக்குவாலிட்டி பேசக்கூடிய ஒரு பர்சன் தானே. அந்த இடத்துல விஜய் சேதுபதி இதை பேசியிருக்கிறது என்னை என்னையே ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இதுக்கு ஒரு கோவப்படுறா, ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்போ இவர் ஒரு விஷயத்தை நாமினேஷன் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் நமக்குள்ளே எழும்புதுல.
ம்.
இவங்க திட்டணும், இவங்களை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். ஏன்னா இவங்க பிக் பாஸை ஸ்லாப் பண்ணிட்டாங்க, இவெல்லாம் ஒரு ஆளானு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களேன்னு பிக் பாஸ் ஸ்லாப்பர்ஸ் கொஸ்டின் தான் அது.
ம். ஸோ அதுக்கான வெஞ்சன்ஸ் தான் அதுன்ற.
ஆ யா அஃப்கோர்ஸ் கண்டென்ட் டீம்லேருந்து கொடுக்குறதான்னு வச்சுங்களேன். இல்லை இவங்க இப்படி பேசினாங்க, இவங்க லைட்டாக கொஞ்சம் அப்படி பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாரி கூட எடுத்துக்கலாம்.
ஆ. ஆனா அவர் எப்படி போட்டாருன்னா, நாலு பேர் எழுந்தாங்க, ஸோ அந்த கியூவை நீங்க ஃபாலோ பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும், நீங்க எழுந்திக்காதது எனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னாரு.
ம்
சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, நாலு பேர் ஒன்று பண்றாங்கன்னா நீங்க அதை ரெஸ்பெக்ட் பண்ணாம ஏன்?
அதே இடத்துல எனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை நார்மலாகவே முடிச்சிருந்துருக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஹார்ஷாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அந்த அந்த ரோலையே அதிக பார்வதி எத்தனை பேர் பார்வதி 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 பார்வதினு இரிட்டேஷன் பண்ணாங்க. பார்வதி ஒரே ஒரு இடத்துல தான் அவர் வந்து இது பண்ணார். சி எடுத்தா எடுத்துங்க, எடுத்துக்காட்டி போங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு.
ஆ.
இது ஆதிரைக்கு பண்ணது டச் கிடையாது, வார்னிங் மாரி பேசினார் அவர்.
ம். ஆ.
ரெண்டு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆதிரையும் ஓகே, அது எனக்கு செம்ம சிரிப்பு வந்து.
அ- அதான் சொல்கிறேன்னா, ஆரம்பத்துலேருந்து ஆதிரை ரொம்ப இயல்பாக இருக்காங்க. இயல்பாக மேபி அவங்களுக்கு வந்து இவங்க கூடலாம் ஏன் எதுக்கு இவங்கெல்லாம் போட்டாங்கங்கிற ஒரு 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 கடுப்பு இருக்கலாம்.
ம்
அந்த கடுப்பை வெளிக்காட்டுற விதமாக கூட இருக்கலாம்.
ம்
ஓகேவா? ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் கோத்ரூ பண்ணி வந்தேன், நான் நடிப்பு கரெக்டாக இது பண்ண, ஸோ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் இவங்களாம் என்ன பண்ணிட்டு வந்தாங்க, அது ஓப்பனாக சொல்கிறாங்க.
ம்
கண்டென்ட்டுக்காக இப்போ புருஷன் முன்னாடி ரெண்டு பேர் சண்டை போட்டு வந்தவனை கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பீங்கன்னா, எகெயின் நம்ம சொல்கிறது தான், என்ன நார்மலைஸ் பண்ண விரும்புறீங்களா, தற்குறிகளை வளர்த்து விட விரும்புறீங்களாங்கிற கேள்வி தான் எழும்புதிங்க.
ம்
அதே கேள்வி தான் ஆதிரையை கேட்குறாங்க. அது bigg boss வீட்லேருந்து கேட்கும்போது bigg boss கடுப்பாகுது, வேறு எதுவும் கிடையாது.
ஓகே.
ஆமாம்.
அண்ட் வந்து கமருதீனை பேச விடாம கட் பண்ணது.